அண்ணே ரொம்ப நேரம் எடுக்கிட்டு இருக்கோம்ண்ணே. அவங்க வருவாங்களா வர மாட்டாங்களா? சும்மா கடுப்பை காட்டிக்கிட்டு.
ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்க tiruchisadhana பேசுகிறேன். இப்போ தான் நான் வந்து
எப்படி?
ஏய் சூப்பராக இருக்கப்பா.
சென்னையிலேருந்து வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்துட்டு எனக்கு வந்து ஒரு ரொம்ப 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 ஒரு சந்தோஷமான விஷயம். அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷம் கழிச்சு, ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு வருஷம் கழிச்சு என்னோட மேல் ஃப்ளோருக்கு, என்னுடைய ப்ரைவேட் ரூமுக்கு அண்ட் பர்சனல் ரூம்.
பஞ்சாயத்துக்கு வந்துட்டு செல்போனை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
நம்ம இங்கே வந்துட்டோம். ஆப்போசிட்டில் இருக்கவே ஆளே காணா. இதுக்கு தான் அப்பயே சொன்னேன் போலீஸ் ஸ்டேஷன் போவோம்னு, கேட்டியா?
டேய் தவிடா, சும்மா இருடா. அந்த ஊருக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கு, கொஞ்சம் பொறுமையா இரு. வந்துட்டோம்ல, என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
அதுக்கு எவ்வளோ நேரம் இங்கேயே நிற்கிறது? இதெல்லாம் நல்லாவா இருக்கு?
டேய் மாப்பிள, சும்மா இருடா. நேற்றே தலைவர் விட்டு போய் நேரில் பார்த்து பேசிட்டு வந்துட்டான்டா. என்னுடைய பிரச்சனை கிட்டே தலைவர் கொதிச்சு போயிட்டாரா. நம்ம தலைவர் நமக்கு சாதகமாக தான்டா பேசுவார். அது வரையும் கொஞ்சம் பொறுமையாக இருங்கடா.
மானா பஞ்சாயத்து பெரிய பஞ்சாயத்து. ஆதாரத்தை நிரூபிச்சுப்புட்டு சேதாரத்தை ஏற்றிப்புட்டு அபதாரத்தை சேர்த்தே கேளுங்க, தப்பே இல்லை.
ஏ நீ என்னப்பா பிராந்து கொடுத்து வேற ஆளு, மாட்டிக்கிட்டது நம்ம ஆளு, எப்படிப்பா திருப்பி சொல்றது?
மானியா மாட்டிக்கிட்டவன் நம்மாளுதான், நம்மால் தான் தப்பு பண்ணிட்டான்னு சொல்லி அவனுக்கு என்ன நீ தூக்கு தண்ணியாக கொடுக்க போகிற? இவன் பக்கம் நியாயத்தை பேசிவிட்டேன்னு சொல்லி உனக்கு என்ன நடு ரோட்டில் சிலையாக வைக்க போகிறாங்க? பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. ரெண்டு பேர்த்திட்டையும் சாதகமாக பேசி சமாதானப்படுத்தி விடு. ரெண்டு பேர்த்தையும் அபதாரத்தை வாங்கி போடுவோம்.
ஏ நீ என்னப்பா முட்டத்தனம் பேசிக்கிட்டு இருக்க? அபதாரத்தை எப்படிப்பா ரெண்டு வாட்டி வாங்குறது?
மானா வம்பிழுத்து நம்ம பையதான், அவன் மேலே தப்பு இருக்குது.
ஆ ஆ
ஆனால் அந்த கருப்பையா பொண்டாட்டி சிங்கராஜ் மேலே கள்ளக்குண்டி எரிஞ்சிருக்கா, அவன் மேலேயும் தப்பு இருக்குது.
ம் ஆ
ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குனால அப்போ ரெண்டு பேர் மேலேயும் அவதாரத்தை கேட்கலாம்ல.
ஆ
ஒருத்தருக்கு மட்டும் நியாயத்தை பேசிவிட்டோம்னா பணம் பாதிக்கப்பட்டவனுக்கு போயிடும்.
ம்
ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குது அப்படி நீ சொல்லிவிட்டேன்னா அவதாரம் பஞ்சாயத்துக்கு வந்துடும்.
ம்
நீ வேற கிடைக்க ஆட்டுக்குட்டி வாங்கணும்னு சொன்ன, எனக்கு வேற வயலுக்கு உரமுட வாங்கணும்.
ஆ ம்
அடிச்சு பிடிச்சி பேசிவிட்டேன்னா அவதாரத்தை நம்ம அள்ளிப்பிடலாம். என்ன நான் சொல்கிறது?
ம் ம் உனக்கு மூளை எங்கே இருக்குன்னு பார்த்தேன்.
என்னத்தையா தேடிக்கு இருக்க?
மானே, இனிமேல் அடிக்கடி என் ஊர் பஞ்சாயத்துக்கு வந்துரு. நீ வந்தால் மட்டும் போதும், நான் பணக்காரன் ஆயிருவேன்.
ஃபுல் வீடியோ வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுட்றேன்.
வக்காளி இப்போ படுற பஞ்சாயத்தை.
ஏப்பா கருப்பையா வந்துட்டான். ஆப்போசிட் படி சிங்கராசா வரல. டேய் சோனமுத்தா, ஒரு போன போறா சிங்கராசுக்கு.
மனையா அப்பாதே ஃபோன் பண்ணிட்டேன் மனையா, பத்து நிமிஷத்துல வந்துருவேன் இருக்காங்க. வந்துருவாங்க மனையா.
எப்படா வர சொல்ற?
அதெல்லாம் வந்துருவாங்க மனையா, நீ ஒன்றும் கவலைப்படாத.
சீக்கிரம் வர சொல்றா.
தலைவரே, உங்களை நம்பி தான் வந்திருக்கான். இதுக்கு ஒரு முடிவு தெரிய வேணாமா? ஆ, நாங்களும் இந்த ஊரில் வாழ வேணாமா தலைவரே? இன்னைக்கு ஒரு முடிவு தெரியாமல் அதை விட்டு போக மாட்டோம்.
கவலைப்படாத கருப்பையா, ரெண்டு பேர்ட்டையும் பேசி ஒரு நியாயத்தை வழங்கிடுறேன்.
ஐயா, நாங்க வேற ஜாதி தான்யா, ஆனா எங்களுக்கும் மான மரியாதைலாம் இருக்குங்களையா.
ஏய் நிறுத்துமா, விட்டா பேசிட்டே போறீங்க. அதுக்காக ஒரு ஆம்பளை கழுவிட்டுருவீங்களா?
பொம்பளை பிள்ளை பொம்பளை தான் பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? அந்த பிள்ளை வேணும்டா கல்லை கொண்டு எரிஞ்சு, அந்த பிள்ளை மானத்தை காப்பாத்த தான் கல்லை கொண்டு எரிஞ்சு.
அதான் மானத்தை காப்பாத்தியாச்சுலடா, அப்புறம் என்ன மயத்துக்கு இங்க வந்தீங்க?
அதுக்காக எங்க வீட்டு பிள்ளைகளை வம்பிழுப்பீங்க, எங்களை பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்றீங்களா? உங்க வீட்டு பிள்ளைகளை வம்பிழுத்தா எங்களை சும்மா விடுவீங்களா?
டேய் வாடா, வந்து வம்பிழுத்து பாரு. வாடா, நீ வந்து பாருடா, நீ வந்து பாரு, வாடா. வாடா, எங்க வீட்டு பிள்ளைகளை வம்பிழுக்கிற நீ வம்பிழுத்து பாருடா. சரியான ஆம்பளை வம்பிழுத்து பாருடா.
நீ வாட்டி பேசிட்டு போயிட்டு இருந்தா நாங்க என்ன மயத்துக்கு வந்து உட்காருக்கோம்? பஞ்சாயத்து எதுக்கு இருக்கு, பெரிய மனுஷன் எதுக்கு இருக்கான்? நீங்களே பேசிக்க முடியும். நீங்க நான் கிளம்புறேன். சும்மா அர்த்தம்லாம் பேசி
வானே கோபப்படானே, வந்து உட்காரு,
கோபப்படாதப்பா, வந்து உட்காரப்பா. ஏய் கொஞ்சம் பொறுமையா இருப்பா, உட்காரப்பா.
சபா, நாமெல்லாம் இங்கே எதுக்கு வந்திருக்கேன்? ஒரு நியாயம் கிடைக்கும்னு வந்திருக்கான். இந்த மாயாண்டி கோயில் வாசல்ல வந்து நின்னா எல்லாரும் கட்டுப்படுத்தி ஆகணும். அப்படி கட்டுப்படலைன்னா சாமி குத்தமாயிருமியா? மனுஷனுக்கு பயப்பட வேணாம், சாமிக்கு பயப்படுங்க. அப்பத்தே நம்ம நல்லா இருப்போம், நம்மளும் சாமி நல்லா பார்த்துக்கிறேன். ரெண்டு பாட்டிகளை கட்டுப்படுறேன்னு சொல்லுங்க.
கட்டுப்படுறோம்
கட்டுப்படுறீங்க,
ஆ கட்டுப்படுறோங்கய்யா.
கருப்பையா, உனக்குள்ள பிரச்சனையும் சிங்கராசாக்கு உள்ள பிரச்சனையும் ரெண்டு பேரும் பேசிட்டு தான் முடிவு எடுக்க முடியும். அதை விட்டு விட்டு ஆள் ஆளுக்கு இப்படி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனை இழுக்கத்தான் செய்யும், முடிவுக்கு வராது. ஒருவேளை கருப்பையா நினச்சிருந்தேன்னா போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கலாம், கோர்ட்டுக்கு போயிருக்கலாம். அவன் அங்கேயெல்லாம் போகாமல் இங்கே எதுக்கு வந்தேன்? ஊருக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது, அதையும் தாண்டி ஒரு மரியாதை இருக்குது. அந்த சொல்லுக்கு கட்டுப்பட்டு வந்து நிற்கிறேன். அப்படி வந்து நிற்கிறதுனால அது நமக்கு தானே பெருமை. இந்த ரெண்டு பேருக்கும் நான் கொடுக்குற தீர்ப்பு நான் கொடுக்குற தீர்ப்பு இல்லையா, அந்த மாயாண்டியே கொடுக்குற தீர்ப்பு.
அதெல்லாம் சரிதான். சிங்கராசா ஒன்றும் ஆளாக்கானா சீக்கிரம் வர சொல்லுங்க. நாங்கள் வேலை வெட்டி போகிறது இல்லையா?
ஆமா, ஒரு பெரிய கலெக்டர் வேலைக்கு போறாரு.
ஆமா, நீ பெரிய கப்பலை ஓட்டிக்கிருக்க, பெரிய புத்தி மாதிரி பேசிக்கிருக்க.
என்னடா நக்கலா பேசிக்கிட்டு இருக்க?
ஏய் ஏப்பா கத்துறீங்க? ஏய் அமைதியா இருங்கப்பா, அமைதியா இருங்கப்பா.
பெரிய ஆள் தான்டா, நீ உன் வேலை பாத்துட்டு போடா.
ஏலே.
ஏன்டா ஏன்டா
ஏலே, சிங்கராசுக்கு ஒரு போன போடுறா, லவுட் ஸ்பீக்கர் போடுறா.
இதே மாதிரி பண்ணிக்கிட்டே எங்களை பார்த்தா என்ன கிறுக்கு போய் மாதிரி தெரியுதா?
டேய்
சும்மாடா. ஏன்டா?
ஏய் அமைதியா இருங்கப்பா.
நான் தான் சொன்னேன்ல இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு. ஆமா போலாம்.
ஏ மணியா ரிங்கு போது மணியா.
ஏய் அமைதியா இருங்கப்பா.
அமைதியா இருங்கப்பா, ரிங்கு போகுது.
ஆண்டவன் படைச்சான் எங்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். என்ன அனுபவி ராஜா.
ஏ எங்கப்பா இருக்க? எவ்வளோ நேரம் ஆகும்? பஞ்சாயத்து போயிட்டு இருக்க, ஆளை காணா.
கொஞ்சம் திரும்பி பாரு, இந்தா வந்துட்டு இருக்கேன் பாருடா. ம்
அத்தாடி, இவங்க எதுக்கு இங்க வராங்க? ஆஹா, இன்னைக்கு ஒரு ஏழரை இருக்கு.
அண்ணே ரெண்டு ரூபா கீழே கிடக்குது, உங்க காசான பாருண்ணே. உட்காருங்கண்ணே உட்காருங்கண்ணே உட்காருங்கண்ணே.
இவங்க எதுக்குப்பா இங்க வர்றாங்க?
இன்னைக்கு பஞ்சாயத்து ஒரு வழி ஆயிரும்.
என்னையும் ஒரு வழி ஆக்கிடுவாங்க.
ஐயோ இங்க வந்துட்டாங்க, என்ன நடக்குமோ தெரியல. இன்னைக்கு பஞ்சாயத்து நடந்த மாதிரி தான்.
இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலை?
ஈ யாரு இரும்பு யாருன்னு கொஞ்ச நேரத்தை தெரிஞ்சிடும். நீ மூடிட்டு உக்காரு.
எல்லாத்தையும் ஒரு வழி பண்ணிட்டு தான் விடுவாங்க.
இவங்க வந்துட்டாங்கல்ல, இனி பஞ்சாயத்து வேற மாதிரி இருக்கும்.
வேற மாதிரினா
பார்க்க தானே போற, பஞ்சாயத்து பஞ்சராயிரும்.
அதாவது சுபா ஆரம்பிச்சிட்டாங்களே.
பார்க்க தானே போற, செத்தியடி எல்லாரும்.
ஹலோ, டேய் முருகா, மாட்டுக்கு புண்ணாக்கு வாங்க சொன்னேன், வாங்கிட்டியாடா? என்னது புண்ணாக்கு வாங்கலையா? சரி சரி, நானே வந்து வாங்கிக்கிறேன்டா, நான் வந்தால் சரியாக இருக்கும்.
மொட்டை தப்பிச்சிட்டேன்.
இன்னைக்கு பஞ்சாயத்து கிளுகிளுன்னு இருக்கும்.
எப்படி நடக்கும்?
ஏப்பா ராசாபாண்டி, ஐயோ ஏப்பா ராசாபாண்டி, என்னப்பா அந்த பக்கம்?
ஒன்றும் இல்லை பெரியப்பா, கம்மாய்க்கு பீ பேல தான் போனோம், பேண்டுட்டோம். குண்டி கழுவலான்னு பார்த்தா கம்மால தண்ணி இல்லை.
அப்புறம்
அப்புறம் என்ன, போகிற வழியில் எங்கேயாவது கழுவிக்கலான்னு வந்தான். வர்ற வழியில் பார்த்தா இங்கே இம்புட்டு கூட்டம். சரி, நீங்களும் பிறண்டு குண்டி அளவு தான் வந்திருப்பீங்க போல, உங்களோட சேர்ந்து கழுவிக்கலான்னு வந்தேன். ஆ, நீங்களும் குண்டி கழுவிட்டீங்களா?
அட என்னப்பா நீங்கள், உங்களோட பெரிய ரோதனையாக போச்சு. நாங்கள் பேடுறதுக்காக வரலப்பா, பஞ்சாயத்துக்கு வந்திருக்கோம்ப்பா.
டேய், இவங்க குண்டி கழுவெல்லாம் வரலாம் இல்லையாடா, பஞ்சாயத்துக்கு வந்திருக்காங்களாம்ல.
ஆ அப்படியா?
நம்ம பேண்ட் ரொம்ப நேரம் ஆச்சு, இப்படியே உட்காந்துருந்தோம்னா வீச ஆரம்பிச்சிடும், அப்புறம் சங்கடமாயிரும்ல.
ஆ ஆ
வா வீட்டில் போய் கழிக்கிறோம்.
ம் சரி.
நீங்களே இப்படி பண்ணா எப்படிண்ணே?
அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
அண்ணா, இது என் பொஞ்சாத கஸ்தூரி பக்கத்தில் இருக்க மிட்டாய் கம்பெனிக்கு வேலைக்கு போய்கிட்டு இருக்கு. போகிற வழியில் சிங்கராசம் அவன் கூட்டாளியும் என் பொண்டாட்டியை வம்பிழுத்தாங்க. இதை கேட்க போகிறதுக்கு என்னை அடித்து போட்டு என் ஜாதி பேரை சொல்லி அசிங்கப்படுத்துகிறாங்கண்ணா. நேற்று அப்படி வேலைக்கு போயிருக்கு. வேலைக்கு போய்ட்டு திரும்பி வரும்போது உன் ஜாக்கெட்டு கிழிஞ்சிருக்கு, வா தச்சு தரேன்னு சொல்லி சிங்கராசம் அவங்க கூட்டாளியும் கூப்பிட்ருக்காங்க. வேறு வழி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பக்கத்தில் இருந்த கல்லை கொண்டு எரிஞ்சு தப்பிச்சுட்டு வந்திருக்கா. இப்படியே போய்கிட்டு இருந்தால் எப்படி தலைவர, எனக்கு ஒரு நியாயம் கிடைச்சாகணும். இங்கே வந்து பார்த்தா சரியாகும் நினச்சேன், சரியாகலை. நான் போலீஸ் ஸ்டேஷன் போய் பார்த்துக்கிறேன்.
டேய் கருப்பையா, உனக்காக தானடா பஞ்சாயத்துக்கு வந்திருக்கான்.
வாமா போகலாம்.
எங்களை பார்த்தா கேனப்பை மாதிரி தெரியுதா? நீ பாட்டுக்கு போலீஸ் ஸ்டேஷன் போறோம்ன்றா, சவுடால் புளிச்சா பேசாரா? அப்புறம் எங்களுக்கு மரியாதை இருக்கு?
அதானே, அப்புறம் ஊர் எதுக்கு இருக்கு, ஊர் பஞ்சாயத்து எதுக்கு இருக்கு, ஊர் பஞ்சாயத்து தலைவர் எதுக்கு இருக்காரு? அவருக்குன்னு ஒரு மட்டும் மரியாதை இருக்குல்ல.
அதானே.
ஏண்டா இவங்க எல்லாம் வேற புளுத்திலாமே வந்து உட்காந்துருக்காங்க. ஆ, பஞ்சாயத்து தலைவர் பெரிய மனசுல வந்து உட்காந்துருக்காங்க. அவங்கள ஒரு மரியாதை புட்டு இல்லாம பேசிக்கிருக்க.
ஆஹா,
டேய் சும்மா இருடா.
பஞ்சாயத்துல மட்டும் மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்க. இந்தா இவன் சந்தையில ஆட்டுப்புழு கல்றவன் இந்த பஞ்சாயத்துல வந்து உட்கார்ல. இந்த நம்ம ராசு பஞ்சாயத்துன்னு கேள்விப்பட்டதுலேருந்து சாப்பிடாம கொள்ளாம காலையிலேருந்து உட்காந்துருக்கான்.
ஆ
இந்தா நம்ம பங்காளி இவன் இங்கே உட்காந்துருக்கான். இவன் வீட்டில் இவன் பொண்டாட்டி தனியாக உட்காந்துருக்கா. நம்ம வீராசாமி இவன் வீட்டில் போய் வீர விளையாட்டு விளையாண்டுட்டு
ஆ ஆ
ஏய் வீராசாமி, உனக்கு இருக்குடா.
இருக்கான். இந்தா பெருந்தன்மையை எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்து பஞ்சாயத்துல வந்து உட்காரலையா?
டேய் அதெல்லாம் விட்றா, நம்ம முனியாண்டிய பாரு. ஆ அவையெல்லாம் பாரு, அங்கே ஆட்டு தொழுவத்தில் நான் ஆட்டை களவாண்டு விட்டு சந்தையில் வித்துப்புட்டு
ஆ ம்
ஐயோ
டீ கூட குடிக்காம போட்ட கோவணத்தை கூட கழுவாம அவன் பஞ்சாயத்துக்கு வரலையா?
ஆ
ஆ இங்கே பஞ்சாயத்து வந்திருக்கான் பாத்தியா? ஆ
அடுத்து நம்ம தான் தெரியாமல் படுத்துக்கிறோம்.
இது என்னப்பா பெரிய விஷயம்? நம்ம பஞ்சாயத்து தலைவர் பெரியப்பா சிம்மராசு பொண்டாட்டிய இந்த மோட்டர் ரூமுக்குள்ள,
ஆ ம் ஆ
ஏ வேணாப்பா வேணாப்பா, அதை மட்டும் பேசாதப்பா.
எப்பா அந்த திம்மராசு அப்பா அந்த மோட்டர் ரூமுக்குள்ள அவர் பொண்டாட்டியோட
ஆ
ஐயோ ஐயோ இது சரி வராது. ஐயோ வேற பேச்சு பேசுப்பா.
இல்லப்பா ஒரு பொண்டாட்டிய
ஏ சிங்கிராசா மட்டும் வந்தேன்னு வச்சுக்க, இந்நேரம் பஞ்சாயத்து முடிச்சிருப்பீப்பா.
சிங்கராசா வரமாட்டான்.
ஏப்பா என்னாச்சு?
அதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம்ல.
என்னது நீங்க வந்திருக்கீங்களா?
ஆமாம்.
என்னதாப்பா சொல்ல வர்றீங்க?
அண்ணே, நாங்கள் என்னண்ணே பண்ணிவிட்டோம்? கொலையானே பண்ணிவிட்டோம். இதெல்லாம் ரொம்ப தப்புண்ணே. நானும் மேப்படியாந்தான், நீனும் மேப்படியாந்தான். எனத்தானுக்கு எனத்தாதான் ஒற்றுமையாக இருக்கணும். இதெல்லாம் நல்லா இல்லைண்ணே.
என்ன மானியா இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? கருப்பையா பொண்டாட்டிய நாங்கள் தான் வம்பிழுத்தோம். அதுக்காக அது சிங்கராசு மேலே அந்த பிள்ளை கல்லை கொண்டு எரிஞ்சிருச்சு. அதான் கணக்கு முடிஞ்சுல. மறுபடியும் ஏமானியா எங்களை கண்டிக்கிற? அதெல்லாம் வேணாம் மானியா, ரொம்ப தப்பு மானியா.
இப்படி ஜாதிக்காரனுக்கு ஜாதிக்காரன் தான் உதவி பண்ணணும். இப்படி அடுத்தவன் ஜாதிக்கெலாம் ஜால்ரா தட்டக்கூடாது.
யாரா ஜால்ரா அடிச்சா என் வெண்ணம் அவனே? உன் வீட்டு பொண்டாட்டி உன் வீட்டு அக்கா தங்கச்சியை கையை பிடிச்சி இழுத்தா சும்மா இருப்பியோ? அது என்னடா அடுத்த வீட்டு பொம்பளை பிள்ளை நான் மட்டும் அம்புட்டாச?
ஏண்டா புளுத்தி, அதான்டா ஓன் ஜாதி ஏன் ஜாதி? டேய் அப்படி சாதியை சொல்லி நீ சண்டியத்தனம் பண்ணேன்னா நீ சட்டை மாட்ட முடியாது, பேண்ட் மாட்ட முடியாது, டவுசர் மாட்ட முடியாது, சாப்பிட முடியாதா? அப்படின்னா ஒவ்வொரு பொருளையும் தயாரிக்கிறவன் ஒவ்வொரு சாதிக்காரன்டா. அப்படி இருக்கவன் நீ எதுக்குடா சாதி பாக்குற? டேய் உன்னெல்லாம் முண்டமா விட்டுட்டு முண்டத்தை அடிச்சிரும்டா.
ஜாதியை எவன் வச்சா எதுக்கு வச்சான் தெரியுமாடா? மனுஷ பையன் வாழ்றதுக்கு தான்டா வச்சான், உங்களை மாதிரி அதிகாரம் பண்றதுக்கு இல்லடா. ஜாதியை பிரிச்சு வச்சவன் சண்டையை மூட்டி விட்டுட்டு சந்தோஷமா போயிட்டான்டா. அண்ணன் தம்பியா இருக்க வேண்டிய நம்ம தான்டா ஜாதி பேரை சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு திரியிறோம். எல்லாத்துக்கும் ஒரே ரத்தம் தான்டா ஓடுது. பொம்பளை பிள்ளை மேல கையை வைக்கிறவன் ஆம்பளையே கிடையாது. ஜாதி பேரை சொல்லி சண்டை போடுறவன் வாழவே கூடாதுடா.
ஐயோ கர்மம் கர்மம், இங்கே வரைக்கும் வீசுது.
கருப்பையா, உனக்கு ஒரு பிரச்சனைனா எங்கே போவ? போலீஸ் ஸ்டேஷன் போவ. அங்கேயும் உனக்கு தீர்வு கிடைக்கலன்னா எங்கே போவ? கோர்ட்டுக்கு போவ. அங்கேயும் தீர்வு கிடைக்கலன்னா எங்கே போவ? ஹை கோர்ட்டுக்கு போவ. அப்படி அங்கேயும் உனக்கு தீர்ப்பு கிடைக்கலனா நமக்கு நியாயம் கிடைக்கலன்னு நொந்து போய் வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு செத்தே போயிடுவ. அதுக்கு பதில மண்டையில் நறுக்குன்னு அடித்த மாதிரி ஒரு அடியை கொடுத்தேன்னு வச்சுக்கோமே, அப்போதான் உனக்கு நியாயம் கிடைக்கும். குனிஞ்சுக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோமே, குண்டிலேயே குத்திடுவாங்க. நிமிர்ந்து நட, அப்போதான் வானம் தெரியும்.
ஆமாண்ணா, யார் இவங்க?
இவங்களா ஒருத்தன் பேர் முத்துப்பாண்டி, ஒருத்தன் பேர் ராஜபாண்டி. இவங்களை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம்.
ஓ.